நன்னே நானே நன்னே நானா.
ஆதைதான் வாருங்கடாங்கண்ணார்களே வள்ளி கிழங்கெடுப்போம், நாம் வள்ளி கிழங்கெடுப்போம். நம் வரிசையாக வாருங்கடா தம்பி மாறே போவோம்.
நன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னே நானா. ஓ நானே நன்னே நானா. ஓ நானே நானே நன்னே நானே நன்னே நானா.
ஆதைதான் ஒய்யாரம்மா கையல் வீசி நடங்களடா அண்ணா, அட நடங்களடா தம்பி, நாம் ஒற்றுமையாய் கிழங்கெடுக்க போவோம் அடண்ணாமா.
நன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னே நானா. ஓ நானே நன்னே நானா. ஓ நானே நானே நன்னே நானே நன்னே நானா.
ஆதைதான் அக்கா மாரே தங்கம் மாரே வாருங்கடி போவோம், ஆ வாருங்கடி போவோம், நம்ம வனத்தில் கிழங்கெடுக்க போவோம் அடிநாமா.
நன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னே நானா. ஓ நானே நன்னே நானா. ஓ நானே நானே நன்னே நானே நன்னே நானா.
ஆரிதான் கூட கட்டி எடுங்கள் அடி அக்கா மாரே நீங்கள், அடி தங்கம் மாரே நீங்கள், அந்த கூவலத்தில் கிழங்கெடுக்க போவோம் அடி நாமா.
நன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னே நானா. ஓ நானே நன்னே நானா. ஓ நானே நானே நன்னே நானே நன்னே நானா.
ஆயிரம் என்று சொல்லி குறவர மரம் இன்பம் உடன் தானே, ஆ இன்பம் உடன் தானே, ஏகினார கிழங்கெடுக்கும் இடந்தனைய தானே.
நன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னே நானா. ஓ நானே நன்னே நானா. ஓ நானே நானே நன்னே நானே நன்னே நானா.
ஆயிரம் காடுமலை மேடுகளில் தேடுகிறார் குறவர், ஆ தேடுகிறார் குறவர், காணவில்லை கிழங்கெடுக்கும் இடந்தனைய தானே.
நன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னே நானா. ஓ நானே நன்னே நானா. ஓ நானே நானே நன்னே நானே நன்னே நானா.
ஆவிதான் கூறி முழு புதரினிலே நுழையுங்கடா அண்ணா, அடன் நுழையுங்கடா தம்பி, நாம் சுறுசுறுப்பாய் கிழங்கெடுக்க போவோம் அடண்ணாமா.
நன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னே நானா. ஓ நானே நன்னே நானா. ஓ நானே நானே நன்னே நானே நன்னே நானா.
ஆவிதான் கத்தால வேலி தன்னை தாண்டுங்கடா அண்ணா, அட தாண்டுங்கடா தம்பி, நாம் காத்திருந்து கிழங்கெடுக்க போவோம் அடண்ணாமா.
நன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னே நானா. ஓ நானே நன்னே நானா. ஓ நானே நானே நன்னே நானே நன்னே நானா.
ஆவிதான் கிழங்கெடுக்கும் குழிதனிலே சேயடியான் போலே, ஆ சேயடியான் போலே, ஏதோ தெரியவில்லை வாரும் அட போவா.
நானே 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 நானா ஓ நானே நானே நானா ஓ நானே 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 நானா.
ஆறுதாம் கனி காட்டு கரும்புராய காளி தேவி தானோ காமாட்சி தானோ புனிதமாய் சாமி இது உகந்த முத்து மாறே.
நானே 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 நானா ஓ நானே நானே நானா ஓ நானே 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 நானா.
ஆறுதாம் அஞ்சாதடாங் அஞ்சாதடாங் வேடர்களே கேளி ஆ வேடர்களே கேளி விழுக்கான் குழந்தை அதிகமாக கிடந்ததினால் தானே.
நானே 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 நானா ஓ நானே நானே நானா ஓ நானே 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 நானா.
ஆறுதாம் பெண் குழந்தை இதனை எடுத்து பிரியமுடனே வாழ்வி ஆ பிரியமுடனே வாழ்வி பித்தர்களே இத்ததியல் நான் உரைத்தேன் கேளே.
நானே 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 நானா ஓ நானே நானே நானா ஓ நானே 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 நானா.
ஆதைதாம் பழனி மலை தண்ணில் வாழும் பால சுப்பிரமணியம் யா பால சுப்பிரமணியம் யா பார்க்கவும் வந்தோம் அப்பா வாரும் அப்பா நீயே.
நானே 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 நானா ஓ நானே நானே நானா ஓ நானே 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 நானா.